வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன் நம்முடைய youtube சேனலில் நல்லா போயிட்டுருக்கக்கூடிய ஒரு பகுதி இதுதான்.
ஏ வந்தனம் வந்தனம், இந்திரன் வந்தது சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
அதுலேயும் பழைய படங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற படம் 1972 எடுக்கப்பட்டு 50 வருடங்களுக்கு மேல் ஆனாலும் புத்தம் புதிய காப்பியாக விளங்குகின்ற படம் எதுன்னு கேட்டிங்கன்னா வசந்தமாளிகை. இப்போ சமீபத்தில் அது டிஜிட்டலில் கொண்டு வந்து 100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணி திரும்பவும் ரசிகர்களால் பார்த்து ரசிக்கப்பட்ட படம் இந்த படம் தான். சரி, இந்த படத்தினுடைய மூலக்கதை யாருன்னு பார்த்தீங்கன்னா இது தேவதாஸ் படம் தான். அதாவது இது நாவலாக வந்து பிறகு கருப்பு வெள்ளை படமாக திரைப்படமாக வந்து, அதாவது நாகேஸ்வர் ராவ் சாவித்திரி நடித்து பிறகு அடுத்து தொடர்ந்து இதே கதைகள் பல்வேறு வடிவங்களில் வந்து வசந்த மாளிகையாக வந்திருக்குது. ஹிந்திலேயே வந்திருக்குது, தெலுங்கில் வந்திருக்கு, தமிழில் வந்திருக்கு. 2002 ஹிந்தியில் பிரம்மாண்டமான பொருள் செலவில் சஞ்சய் லீலா பன்சாலி டைரக்ஷனில் வெளிவந்தது. ஷாருக் கான் தேவதாஸாகவும், ஐஸ்வர்யா ராய் பார்வதியாகவும், மாதுரி தீட்சத் சந்திரமுகியாகவும் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான படம். இது பெரிய வெற்றியை பெற்றுச்சான்னு சொல்ல முடியலை, ஆனால் காலங்காலமாக எடுக்கப்படுது. அதுக்கு பிறகு கூட வாழ்வே மாயம், அதுவும் இதே மாதிரி ஒரு படம் தான். பயணங்கள் முடிவதில்லை, இதுவும் பார்த்திங்கன்னா இதே மாதிரியான சின்ன சின்ன மாறுதலோடு வந்திருக்கும். இத்தனை விஷயங்கள் இதில் இருந்தாலும் கூட இந்த படத்தோட சிறப்பு என்ன, வசந்த மாளிகையினுடைய சிறப்பு என்ன என்றால், வந்தபோது இந்த படம் இதனுடைய அந்த கலரும் சிவாஜி கணேசன் அவருடைய ஸ்டைலும் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இந்த படத்தை தயாரித்தவர்கள் டி ராமாநாயுடு, விஜய சுரேஷ் கம்பைன்ஸ், இவங்க தான் தயாரிப்பு. இயக்கம் KS Prakash Rao, இசை KV Mahadevan, பாடல்கள் கண்ணதாசன், உதவி பஞ்ச அருணாசலம். பாடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TM Soundararajan அவர்கள். பாதி சிவாஜி அவர் தாங்க இந்த படத்தில். அத்தனை பாட்டு. அதே மாதிரி பி சுசிலா, அதே மாதிரி LR Eswari, இவ்வளவு பேரும் இதில் பாடியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய வசனம் பாலமுருகன் அவர்கள். பட்டிக்காடா பட்டம்மா, ராஜபாட் ரங்கதுரை, இதெல்லாம் எழுதின மிகச்சிறந்த கதைவசனகர்த்தா மதுரைக்காரர். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமை உண்டு. பாலமுருகன் அவர்கள் தான் இதுக்கு வசனம் எழுதியிருப்பார். ஒளிப்பதிவு வின்சென்ட், அந்த காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளர். இதுக்கு மேலே இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இவரோட ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா வாணிஸ்ரீ கதாநாயகி. அதே போல் இந்த படத்தில் V K. Ramasamy, V S. Raghavan, major Sundararajan, Srikanth, Balaji, Sukumari, Ramaprabha, Nagesh எல்லாருமே இதில் நடிச்சிருப்பாங்க. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் தொடங்குறப்ப ஆகாயத்தில் தான் தொடங்கும். விமானத்தில் போயிட்டுருப்பாங்க எல்லாரும். விமானத்தில் ஏர் ஹோஸ்டஸாக இருப்பாங்க வாணிஸ்ரீ கதாநாயகி. இப்போ திடீர்னு பாட்டு சத்தம் கேட்கும். ஓ மானிட ஜாதியே அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். மனிதர்களே நீங்கள் தேவர்கள் ஆகலாம், மது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அதில் அந்த உட்கார்ந்துருக்க பேசஞ்சர்ஸ்லாம் அவரோட பேசுகிற மாதிரி இருக்கும். எது இருந்தால் போதும் ஒருத்தர் கேட்பார், மது இருந்தால் போதும்.
எது இருந்தால் போதும்? மது இருந்தால் போதும்.
மாலையில் சூரியன் மறைகின்றது, அது கடலில் மதுவை குடிக்கின்றது, காலையில் கண்கள் சிவக்க எழுகின்றது அப்படின்னு அந்த பாட்டை சொல்லி முடிப்பார்ல. அப்புறம் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரந்த இடத்துல எனக்கான இடம் எது அப்படின்னு கேட்பார். அப்புறம் வாணிஸ்ரீ உட்கார வைப்பாங்க. திடீர்னு அந்த விமானத்தில் சின்ன ஆட்டை ஏற்பட்டுரும். அப்போ எல்லோரும் பயப்படுவாங்க. அதில் உட்காந்துருக்க குழந்தை குதிச்சு குதிச்சு சிரிக்கும். மற்றவங்கெல்லாம் வயசானவங்கெல்லாம் அவங்கவுங்க கடவுளை வணங்குவாங்க. சிவாஜி சார் என்ன பண்ணுவார்னா, குடிச்சிட்ருக்க அந்த சந்தோஷத்தோட மலர்ந்து மணவீச போகிற அந்த மொட்டு சிரிக்குது, உதிர்ந்து சருகாக போகிறவங்கெல்லாம் சாவை கண்டு அஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே அதுக்குள்ளே பெல்ட்டை போட்டுக்கம்பாங்க. அப்புறம் ஃப்ளைட் சரியாயிடும். அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ இவங்களுடைய ரெண்டு பேர் யார், இவங்களுடைய ஃபேமிலி என்ன, அதான் வாணிஸ்ரீனுடைய ஃபேமிலி, கதாநாயகனுடைய ஃபேமிலி காட்டுறப்ப கால் முடமாகி போன தந்தையார், வயதான தாயார், ஒரு திருமணத்துக்கு காத்திருக்க தங்கச்சி, ஒரு சின்ன தம்பி, வேலைக்கே போகாம வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற அண்ணன், அண்ணனுக்கு ஒரு மனைவி, குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மனைவி, இதுதான் இந்த குடும்பம். விமானம் அப்படி ஆபத்துக்குள்ளாதுன்னு சொன்ன உடனே இந்த வேலையை விட்டுருமா அப்படிம்பாங்க. அவங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து பொருள்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, கதாநாயகன் சிவாஜி யார்? அவர் வந்து அழகாபுரி ஜமீனுடைய இளைய வாரிசு. அவர் அந்த மெத்தையில் படுத்திருக்கிற போதும் அவரை வந்து வி.எஸ். ராகவன் பார்த்துட்டு அவரை எழுப்பி அவருக்கு மாலை போடுவார். என்னையா மாலை போடுறீங்க அப்படின்னு கேட்பார் வேலைக்காரர் அவர். யார்? வி.எஸ். ராகவன். இன்றைக்கி உங்கள் பிறந்த நாள் அப்படின்னோடனே, நான் ஏன் பிறந்தேன்னு எனக்கே தெரியல, ஆனால் நீ பிறந்தது எனக்காகத்தான் அப்படின்னு அந்த வேலைக்காரரை சொல்லி அப்படி கட்டி பிடிச்சிக்கிடுவார். ரொம்ப ஒரு பாசத்தோடு அவரோடு எப்போது இருக்கக்கூடியவர் அவர் தான். இப்படி தான் இந்த கதை ஆரம்பமாகும். அப்புறம் அடுத்த காட்சி ரொம்ப அழகானது.
ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் அவருடைய பிறந்தநாள் கொண்டாடப்படும். அந்த மேனேஜர் வந்து, அப்பா அழகாபுரி ஜமீன்தார் வீட்டுக்கு பிறந்தநாள் வேண்டி எல்லாத்தையுமே ஃபாரின் சரக்காக இறக்க அப்படிம்பாப்புல. அங்கே தான் வேலை கேட்டு வருவாங்க வாணிஸ்ரீ, ஏர் ஹோஸ்டஸ் வேலையை விட்டுட்டு. அவர் பார்த்தோன்னே அந்த மேனேஜர் ஒரு மாதிரி ஆகி, சரி வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து எனக்கு உங்களை மாதிரி ஆள் தான் தேவை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மீனிங்கில் பேசிட்டு உட்கார வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த பார்ட்டி ஆரம்பமாயிரும். அப்போ தான் முதல் பாட்டு, கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் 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 அப்படிங்கிற அந்த பாட்டு. அந்த கண்ணதாசனுடைய வரியும் டிஎம்எஸ்னுடைய குரலும் KV மகாதேவனுடைய இசையும் எல்லாத்துக்கும் மேலே சிவாஜி எல்லாரோடையும் சேர்ந்து ஆடுற ஆட்டமும் அட்டே அப்பா. அவர் பிறந்தநாள் அன்னைக்கு, அந்த அக்டோபர் 1 அன்னைக்கு நான் ஒரு தடவை பிரபு சாரும் ராம்குமாரும் கூப்பிட்டுருந்தாங்கன்னு நான் போயிருந்தேன். அந்த சிவாஜி ரசிகர்கள்லாம் வந்திருந்த இதில் அந்த ஷோ போட்டாங்க. அந்த வந்திருந்த 2000 பேரும் சேர்ந்து ஆடுறாங்க இந்த பாட்டுக்கு. அப்படியான ஒரு ஆட்டம்.
சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா.
பாட்டுக்கு நடுவில் ஆலம்ங்கிற ஒரு நடிகையும் இன்னொரு எல் காஞ்சனான்னு ஒரு நடிகையும் வருவாங்க. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா, அந்த எல் காஞ்சனா யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் ஊமத்துரனுடைய மகளாக வரக்கூடிய சின்ன குழந்தை. பெரியப்பா போருக்கு போறியா, தோற்று போயிடுவேன்னு பயப்படுறியா பெரியப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய குழந்தை செத்து போயிடும். ஐயோ பெரியப்பா தோத்துட்டு வந்துடுவாங்கிறதுனால முகத்தில் முழிக்கலையான்னு கேட்பார்.
சண்டையிலே தோற்று விடுவான், இனி அவன் முகத்திலே விழிக்க கூடாது என்று என்னை விட்டு போய்விட்டாயா தாயே?
அந்த பிள்ளை தான் இந்த இவரோட இப்போ இந்த டான்ஸ் ஆடுறது. இதில் என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்ந்து பெரியவங்களானது பெரிய விஷயம் இல்லை, சிவாஜி தன்னை இளமையாக மாற்றிருக்கார் பாருங்க, அதுதான் சிறப்பு. தன்னுடைய உடம்பு வந்து அவ்வளோ அழகாக முகத்தை அப்படி வச்சு ஆட்ட ஆட்டமாக ஆடி எல்லோரும் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஆயிடுவாங்க. வீட்டுக்கு போகலாம் அப்படிம்பார் வேலைக்காரர் வந்து VS Raghavan. இல்லை இல்லை நான் இங்கே இருந்துட்டு வர்றேன், இந்த விழுந்து கிடக்கிறவங்களாம் கார்பரேஷன் லாரியை கொண்டு வந்து அப்படி அள்ளிட்டு போய் சொல்லு அப்படிம்பார். அப்படி அவர் வர்றதுக்குள்ளே இந்த மேனேஜர் என்ன பண்ணுவார், இவர்கிட்ட அந்த கதாநாயகிட்ட தப்பாக நடக்க ஆரம்பிச்சிருவார். அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சர்வர் அதை சொல்லாமல் இருப்பான். அவனை ஒரு அறை விட்டுட்டு சிவாஜி உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த ராமதாஸை அடி வெளுத்து தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார், விரும்பி வந்தால் யாரையும் விடக்கூடாது, விரும்பலைன்னா விளைவுகளாக இருந்தாலும் தொடக்கூடாது, போ அப்படின்ட்டு அந்த கதாநாயகி கூப்பிட்டு, ஏமா இங்கெல்லாம் வந்தேன் அப்படிம்பாவில். ஒரு வேலைக்காக வந்தேன், சரி இந்தா அப்படின்னு அந்த கோட்டை தூக்கி போட்டுருவார். போட்டு போயிடுவார்.
அடுத்து காட்டுற போது இவங்க அவரை சந்திக்க போவாங்க. அவர் நீச்சல் குளத்தில் எல்லாரோடையும் குளிச்சுட்ருப்பார் பெண்களோட. அப்போ வந்த உடனே, ஓ ஆகாயத்துலேருந்து எப்போ மண்ணுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்பார். இவங்களை அந்த வேலை வேணான்னு விட்டுட்டு வந்துட்டேன், உங்களை பார்க்கலான்னு வந்தேன்னு. கரெக்ட், எந்த பெண்ணு என்னை ஒரு தடவை பார்த்துட்டான்னா உடனே பின்னாடியே வந்துடுவா, அதுக்கு நீங்களும் விதி விலக்கு இல்லை அப்படிம்பார். அவர் சிரிப்பா, நான் அதுக்காகலாம் ஒன்றும் வரல, நேற்று நீங்கள் கொடுத்த கோட்டும் அதுக்குள்ளே அந்த பணத்தையும் கொடுத்துட்டு போக வந்தேன். கோட்டா? என்ன கோட்டு? ஓ, நேற்று உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சு போட்டிருக்கு, என் மானத்தை காப்பாற்றுனது நீங்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஏன் இங்கே வந்த இந்த வேலைக்கு, இப்படி வீட்டு நிலைமைக்கு, சரி இனிமேல் நீ என் கூட வந்துரு, என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி, சரி ஆனால் நீ சில விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படிம்பார். என்னுடைய தன்மானத்துக்கு குறைவு ஏற்படாமல் இருக்குமானால் நான் எங்கேயும் இருப்பேன், நான் தைரியமானவ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. கூட்டிகிட்டு போவார். இவங்க அந்த உள்ள நுழையிறப்ப தான் அந்த ஜமீன் முழுவதும் காட்டப்படும். அழகாபுரி ஜமீன்கிறது யார் அப்படிங்கிறதும், போகிறப்பவே இவரை கும்பிடுறதும். அப்போ பாலாஜி வந்து என்ன இங்கே வந்திருக்க, பணத்துக்காக தானே வந்த அப்படின்னு கேட்பார். எனக்கு பணம் தேவையில்லை, குணம்தான் தேவை. அது ஒன்ட்டு இல்லையே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு போவார். உடனே சொல்வார், பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்குமே எங்கள் அண்ணன் அப்படிம்பார், விஜயகுமார் சொல்லிட்டு உள்ளே போவார். அதுக்குள்ளே ஒருத்தவங்க வந்து உங்களை பார்க்குறதுக்கு ராணி சம்மதிச்சிட்டாங்க, நீங்கள் வரலாம். என்ன பார்க்குற, இந்த வீட்டில் அம்மாவை பார்க்குறதுனா கூட அனுமதி வாங்கினா தான் பார்க்க முடியும் சொல்லிவிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போவார். யார் அந்த பொண்ணுன்னு கேட்பாங்க. என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஜீவன் வேணாமா, உன்னை பார்த்துக்கிறதுக்கு 1000 பேர் இருக்காங்கன்னு, 1000 பேர் இருந்தாலும் என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும் அப்படிம்பார். இப்போ அவங்க செக்ரட்டரி ஏறுவாங்க. அடுத்த பாட்டு உடனே ஆரம்பமாகும். அந்த பாட்டுக்கான காரணம் என்னென்னா, அவர் கொண்டு வந்து ஊற்றி கொடுக்கக்கூடிய நாகேஷ் தான் அதில் அவருக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்து வேண்டிய இதெல்லாம் செய்வார். அப்போ தான் குடிமகனேங்கிற பாட்டு ஆரம்பிக்கும். சிஐடி சகுந்தலாவோட ஆடுவார். இதெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாகேஷ் வந்து எடுங்க எடுங்கோ பணத்தை எடுங்கோ, சின்னத்துறை கேட்குறாருன்னு. அப்படிலாம் தர முடியாதியாம்பாங்க. உடனே கடுமையாக பேசிடுவாப்புல. சிவாஜி வருவார், என்ன பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னியாம்ல, அவன் கேட்ட பத்த முறை சரியில்லை. நோனோ நீ பணம் கொடுக்கணும், அதுக்கு தான் உன் வேலை, என் பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டுவார். முடிஞ்ச உடனே இவங்க ராஜினாமா கடிதத்தையும் பணத்தையும் வச்சு, இது என் ராஜினாமா கடிதம், இது உங்கள் பணம் அப்படிம்பாங்க. ஒன்று உன் ஆணவம், இன்னொன்று உன் அகம்பாவம் அப்படிம்பார். எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நான் இங்கேருந்து போகிறேன். இல்லை போக வேண்டாம், நான் தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவன் நடந்த முறை சரியில்லைன்னு நீ சொன்ன, சரி நான் வேணா பார்த்துக்கிறேன், இனிமேல் அவன் இந்த மாதிரி வரமாட்டான் சொல்லி முடிப்பாங்க.
என்னங்க இது? இனிமே அந்த அம்மா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும் தெரியுமா?
அப்போ தான் அந்த பூஜை ரூமை பார்ப்பாங்க. அங்கே ஒரு வீணை இருக்கும். அந்த வீணை அப்படியே தூசி படிஞ்சிருக்கும். அப்போ அந்த வீணையை எடுத்து இவங்க வாசிக்க தொடங்குவாங்க. கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் வழி இல்லையோ. இதில் ஒரு வரி வரும். எப்படின்னா, உட்காந்து சிவாஜி குடிச்சிக்கிட்டு இருப்பார். இந்த பாட்டு சத்தம் அந்த அரண்மனை முழுவதும் கேட்கும். சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே, சத்தியம் தர்மமும் நிலைக்கட்டுமே, இது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே அப்படின்னு அந்த வரி வரும்.
சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம்.
அதாவது நீயும் ஒரு வீணை மாதிரி தான், உன்னை மீட்ட ஆள் இல்லாதனால தான் இந்த வீட்டில் இப்படி ஆயிடுச்சு. இதை சொல்லி முடித்த உடனே அவங்க வந்து, அம்மா நீ வந்த பிறகு தான் இந்த வீடு மங்களகரமாக இருக்குன்னு, ரொம்ப தான் இடம் கொடுக்குறீங்க அப்படிம்பாப்புல அவங்க அண்ணன். பிறகு எல்லோரும் சாப்பிட உட்காந்துருப்பாங்க. செக்ரட்டரியோடு வந்துடுவார். சாப்பாட்டு கூட செக்ரட்டரி தேவையாக இருக்கோ அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்பார். நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு அந்த அம்மா ஜமீன்தார்னு சொல்லுவாங்க. அப்படி உட்காந்து சாப்பிட்றப்ப பாலாஜியுடைய மனைவி தங்கச்சி வந்திருப்பாங்க. அவங்கள தான் சிவாஜி கொடுக்குறதா வச்சுருப்பாங்க. அப்போ குடிகாரருக்கு என் தங்கச்சியை கொடுக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. உடனே அவர் எந்திரிச்சு கோபத்தோடு, இந்த இடத்துல நான் சாப்பிட வந்திருக்கவே கூடாது அப்படின்ட்டு போவார். அந்த அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. திரும்ப இவர் குடிக்க ஆரம்பிக்கிறப்ப இந்த வாணிஸ்ரீ தடுப்பாங்க. தடுத்து, உங்களை குடிக்க விட மாட்டேன்னு, செய்யக்கூடாது, நீ போயிரு, முடியாது, போறியா இல்லையா அப்படின்ட்டு அந்த பாட்டில் எடுத்து அடிப்பார். ரத்தம் கொட்டும். அந்த ரத்தத்தை அப்படி கிணத்துல ஏந்திட்டு வந்து கொடுப்பாங்க, குடிங்க. அந்த சாராயத்தை காட்டிலும் போதை அதிகம் இருக்கும், குடிங்க.
நீங்க தினம் குடிக்கிற விஸ்கியை விட இது சகப்பா இருக்கு. அதுல இருக்கிற போதையை விட இதுல அதிக மயக்கம் இருக்கு. நல்லா குடிங்க.
அந்த ரத்தத்தை பார்த்த உடனே அவர் வந்து அதிர்ச்சி ஆகி அலறிடுவார். அதே ரத்தம் அதே ரத்தம் பார், என்னன்னு கேட்பாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக் கேட்பாங்க. ஜமீன்தார் ரங்காராவ் ஜமீன்தாரிணி இளமை வயசில் இந்த பிறந்த குழந்தைய அந்த வளர்ப்பு தாயிட்டு கொடுத்துருவாங்க. அவங்க தான் வளர்ப்பாங்க. அவங்க வளர்க்குறதோடு மட்டும் இல்லை, இவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பையனுக்கு எல்லாம் பார்த்துக்குருவாங்க. ஒரு தடவை அந்த பையன் அம்மா அப்படின்னு அவங்கள கூப்பிட்டுருவான். இவங்க கோவம் வந்துடும். இனிமேல் நீ வந்து என் பிள்ளையை வளர்க்கக்கூடாது சொல்லிவிட்டு நாங்கள் கொடைக்கானல் போகிறோம் அப்படிம்பாங்க. பிள்ளைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல கூட்டு போகிறேன்னு கூட்டு போயிட்டு வந்தால் காய்ச்சல் வந்துடும். ஜமீன்தார் ஒரு பக்கம், அந்த வளர்ப்பு தாய் ஒரு பக்கம், எல்லாம் இருந்து அவங்கள காப்பாற்றுவாங்க. ராணி பக்கத்துலேயே வரமாட்டாங்க. அப்போ ராத்திரிலாம் முழிச்சிருந்தப்ப அந்த வளர்ப்பு தாய் அந்த நர்ஸு அப்படியே மயங்கி விழுகிறோன்னே அந்த ஜமீன்தார் காப்பாற்றிடுவார் அவங்கள. அதுக்குள்ளே அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, சடார்னு அந்த வளர்ப்பு தாயை சுட்டு கொன்றுவாங்க. ரத்தம் கொட்ட அவங்க வந்து விழுகிறத பார்த்துட்டு இவர் அதிர்வார். அந்த ரத்தம்தான் இவரை வந்து இப்படி மாற்றும். அதுக்குள்ளே அவங்க அப்பாவும் சொல்லுவார், குடிச்சிட்டே எல்லா மனுஷனுக்கும் குற்றம் செய்யக்கூடியவன் தான், அவனுடைய காயத்தை ஆற்றுறதுக்கு சில நேரங்களில் இதெல்லாம் வேண்டியிருக்கும்பார். அப்படித்தான் நான் எங்கள் அப்பாட்டிருந்து பழகினேன் அப்படின்னு தான் ஃப்ளாஷ்பேக் முடிப்பார். இனிமேல் நீங்கள் குடிக்கக்கூடாது, நிச்சயமாக குடிக்க மாட்டேன், இறந்து போன என்னுடைய அந்த வளர்ப்பு தாய் சத்தியமாக நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுவார். பிறகு இவங்களுக்காக இவங்களுடைய அந்த காதல் மலர்றதே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எஸ்டேட்டை சுற்றி பார்க்க போவாங்க. போன இடத்துல பாட்டு இருக்கு, அது சினிமாவில் பழைய இதில் இல்லை, இப்போ இருக்க அடியம்மா ராஜாத்தி சங்கதி என்னங்கிற பாட்டு கூட இருக்கும்.
அடியம்மா ராஜாத்தி சங்கதி என்ன, நீ அங்கேயே நின்னுகிட்ட.
அப்புறம் அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டுரும். தன் காதலிக்காக அவர் ஒரு வசந்த மாளிகை கட்டுவார். அதுதான் இந்த படத்தோட முக்கியமான செய்தி. இந்த அது தமிழ் படத்தில் அப்படியான ஒரு காட்சி காட்டப்படவே இல்லை. வாணிஸ்ரீ உள்ளே வருவாங்க. அப்போ அவர் பேசுகிற வசனங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
என் காதல் தேவதைக்கு நான் கட்டியிருக்கின்ற ஆலயத்தை பார், என் உள்ளத்திலே படர்ந்திருக்கும் முல்லைக்கொடிக்கு நான் அமைத்திருக்கின்ற பந்தலை பார்.
வானத்தில் இருக்க நட்சத்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே என்னால் கொட்டிட முடியும். இறைவன் நிலவு குளிர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக மேகத்தை கொடுத்தான், நான் இங்கே வேண்டிய இதெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். இதுக்கு சொந்தக்கார் யாருன்னு நினைக்கிறியா? அந்த ரூமுக்குள்ளே வைப்பார் அப்படிப்பார். என் மனசில் நிறைஞ்சவ அந்த ரூமுக்குள்ளே இருக்கா. இவங்க உள்ளே போய் பார்த்தா கண்ணாடியாக இருக்கும். அது தான் தான் தெரிஞ்ச உடனே அப்போ தான் அந்த மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்.
இந்த பாட்டில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இந்த பாட்டு தமிழ் படத்தில் முதல் ஸ்லோ மோஷன் பாட்டு இதுதான். அதுக்கு முதல்ல கலையரசின்னு ஒரு படம் வந்தது, எம்ஜிஆர் படம். இந்த படத்தில் பாட்டுக்கு இது வச்சுருப்பாங்க. இவங்க காதலிக்கிறாங்க, இப்படி மாளிகை கட்டுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்த்து இவங்களை இந்த இதை விட்டு விரட்டுறதுக்காக ஒரு திருட்டு குற்றத்தை இவங்க மேலே சுமத்துவாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்போ அந்த காசு மாலை மாதிரி வைர மாலை காணா போச்சுன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்லேயும் தேடிடலாமே அப்படிங்கிறப்ப அவங்க அம்மா கொண்டு வந்து சிவாஜிட்ட கொடுப்பாங்க. இது எங்கள் பெட்டியில் இருந்துச்சு, ஒரு வேளை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரில, கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. இவருக்கே சந்தேகம், போ என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ வந்து இவங்களை வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அவர் வந்து இந்த பாருங்கள் மாலை இருக்குது, விசாரணை வேண்டாம் சொல்லிவிட்டு வாணிஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்து, லதா ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பார்.
லதா, ஏன் இப்படி செஞ்ச?
என்ன கேட்டது தான் கொடுத்துருக்க மாட்டான். உடனே என்னை நீங்கள் நம்பளே இல்லை அப்படின்ட்டு ஓடிடுவாங்க. ஓடுனா வெறுத்து ஓடிடுவாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அதை என் உயிருள்ள வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன்.
இப்படி வெறுத்து ஓடின பிறகு இவருடைய நிலைமை ரொம்ப சங்கடமாயிரும். காதல் முறிஞ்சு போன மாதிரியும். அப்போ இவர் குடிப்பாரோன்னு நினைப்பாங்க, குடிக்க மாட்டார். ரெண்டு பாட்டு இருக்கும். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்ய? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். நினைந்து வாழ ஒன்று, மறந்து வாட ஒன்று. இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பகையும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே அப்படின்னு முடிப்பார்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம்.
இது தவிர இவருடைய குடிக்கவும் இல்லை, ஆனால் இவளை மறக்கவும் இல்லை, உடல் நலம் ரொம்ப சிரமமாயிரும். சிரமமாகி டாக்டர் சொல்லுவார், நீங்கள் கொஞ்சம் குடிக்கலாம், ஏன்னா ரொம்ப வீக்காக இருக்கீங்க, அது மருந்து மாதிரி குடிங்க. இல்லை, நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், குடிக்க மாட்டேன் அப்படின்றார். அப்போ குடிங்கன்னு சொல்லி திரும்பி நீட்டுவாங்க, குடிக்க மாட்டேன்றாங்க. உடம்புக்காக குடிங்கன்னு இவங்க கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. சரி, இனிமேல் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்பாட்ட போய் சொல்லி எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டுருவாங்க. வாழ சரி, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை தான் அடிச்சிருவாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ஜமீன்தாரிணி வந்து, ஏம்மா நீ எங்கள் வீட்டு மருமகளாக வரக்கூடாதான்னு கேட்பாங்க. அது பத்திரிக்கையை காட்டுவாங்க, அவங்க வருத்தத்தோடு போயிடுவாங்க. அதுக்குள்ளே சிவாஜி ரொம்ப உடல்நலம் பாதிக்கப்பட்டு வந்து பார்க்க வருவார். இந்த கல்யாண மறுநாள் கல்யாண நாளில் பார்க்க வருவார். பார்க்க வந்தால் அனுமதிக்க மாட்டாங்க. அப்புறம் அவங்க தங்கச்சி போய் கூப்பிட்டு வருவாங்க. உன்னை வாழ்த்தத்தான் வந்தேன் அப்படின்ட்டு போவார்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சந்தேகப்பட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்தின உடனே அந்த நேரம் பார்த்து அந்த ஜமீன்தாரணி வந்து, பரவாயில்லம்மா நீ எப்படி மணப்பொண்ணா வா, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டு போவாங்க. இவங்க காரில் போகிறப்ப தான் சிவாஜியினுடைய அந்த கடைசி நேரம் அவர் வந்து அந்த யாருக்காகங்கிற பாட்டு,
யாருக்காக இது யாருக்காக?
யாருக்காகன்னு அவருக்கு அப்படி கத்திட்டு பாடிட்டு இருக்கப்ப ஒரு வார்த்தை சொல்வார். மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. இந்த பாட்டு அப்படியே தேட்டரே அலற மாதிரி இருக்கும். அவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே இவங்க வந்த உடனே இவர் ரத்த ரத்தமாக கக்குனவர் என்ன பண்ணுவார்னா, அதெல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஏன் வந்த லதாங்கிற மாதிரி நிற்பார். உடனே இவங்க திருந்திட்டேன், இதெல்லாம் அகம்பாவம் ஆணவம் எல்லாத்தையும் விட்டுட்டேன், அதை முதலே சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு திரும்ப உங்களை பார்க்க வந்தேன், நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்ல வந்தேன்னு சொல்கிறப்ப அந்த அவர் மேலே போட்டிருக்கக்கூடிய சால் விலகும், பூரா ரத்தமாக இருக்கும். அப்படியே கக்கி விழுந்து இறந்து போவார். இறந்து போகிற மாதிரி தான் முதல்ல படம் எடுத்தாங்க. அதான் ஆச்சரியம். ஆனால் தேட்டர்களில் ஒரு வாரம் கூட ஓடலை. அதுக்குள்ளே என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேட்டரில் இருந்த எத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சேர்ந்து, இல்லை சிவாஜி இறக்கக்கூடாது, திரும்ப அவர் பிழைச்சாதான் படம் ஓடும் அப்படின்ட்டாங்க. திருப்பி படப்பட்டியெல்லாம் வாங்கி, அப்போல்லாம் படப்பட்டியெல்லாம் வாங்கி திருப்பி ரீஷூட் பண்ணாங்க. எப்படின்னா, அவர் அப்படியே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சகஸ்ரநாமம் ஏற்கனவே அந்த டாக்டராக காமிச்சிருப்பாங்க. அதை சொல்லுவார், நல்ல நேரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, இல்லாட்டி காப்பாற்றிருக்க முடியாது. சொல்லி முடித்த உடனே எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அதை அப்படியே திருப்பி அந்த பாட்டு மயக்கம் என்ன பாட்டோட அந்த படம் முடியும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசனம் அங்கங்கே பஞ்ச் டைலாக் வந்து அப்படியே கைதட்டு பிரமாதமாக இருக்கும். என்ன, ஜமீன் இதை பிரிக்கிற போது பத்திரத்தை படிக்காமல் ஆ கொடு அப்படிம்பார் பாலாஜி. இவரும் படிக்காமல் கையெழுத்து போட போவார். செக்ரட்டரி வாணிஸ்ரீ சொல்லுவாங்க, இல்லை படித்து பாருங்க. பார்த்தா இவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து இவர் ஒதுக்கி விடுற மாதிரி இருக்கும். இதுதான் சொத்து பிரிக்கிறதா அப்படிம்பாங்க. உடனே சிவாஜி சொல்லுவார், இதைத்தான் அவங்க பாசம்ங்கிறாங்க, நீ வேஷம்ங்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார்.
அதத்தான் அவங்க பாசம்னு சொல்றாங்க, நீ மோசம்னு நினைக்கிறிய?
அதே மாதிரி நாகேஷ், வி.கே. ராமசாமி, ரமா பிரபா அவங்க வர்ற அந்த நகைச்சுவை காட்சிகள், அதில் கொஞ்சம் அந்த காலத்துக்கான ஒரு சில இதுகள் இருந்தாலும் கூட அது ஒரு பக்கம் ஒரு சின்ன ட்ராக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியில் அவங்க நகை எடுக்கலைங்கிற விஷயத்தையும் நாகேஷ் உளறி கொட்ட சிவாஜி துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து தலையில் வச்சுட்டு கொன்றுவேன் சொல்லுன்னு சொல்லி அவங்க உண்மையானவங்கிறத நிரூபித்து காட்டுவார். அப்புறம்தான் போய் பேசுவார், நீ தெரியும் எங்களுக்கு, இருந்தாலும் பரவாயில்லைன்னு. இப்போ இத்தனை விஷயங்கள் இந்த திரும்ப இந்த படம் அவர் பிழைச்சிக்கிட்டாருன்னு சொன்னோடனே அந்த காலத்தில் 275 நாள் ஓடிச்சு. அப்போ மக்கள் வந்து சோக முடிவை விரும்பலை. நியாயப்படி தேவதாஸ் கதையில் தேவதாஸ் இறந்து போகிறது தான் கதை. ஆனால் மக்களை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, யார் தேவதாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, சிவாஜி செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த படத்தில் சிவாஜி மீண்டு வந்தார். படம் 275 நாள் ஓடிச்சு. இன்றைக்கும் 100 தேட்டர்களில் ஓடிட்டுருக்குன்னு சொன்னால் 50 வருஷம் கழிச்சோம். இது காரணம் ஜாம்பவான்கள் Sivaji, Vanisri, K V Mahadevan, Balamurugan, Vincent, T M Soundararajan, இதில் நடித்த அத்தனை நடிகர்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து சிவாஜியினுடைய அண்ணனா பாலாஜியும் மனைவியா சுகுமாரி வருவாங்க. அவங்க குழந்தையாத்தான் ஸ்ரீதேவி வருவாங்க.
காலையில உங்க கூட யாரோ ஒரு பொண்ணு வந்துச்சாமே.
எஸ்.
அவ ரொம்ப கெட்டவளாமே.
ஸ்ரீதேவியை அறிமுகமானது தேவர் பிலிம்ஸ் படத்தில் இருந்தால் கூட இதில் முக்கியமாக ஸ்ரீதேவி வருவாங்க. சின்ன குழந்தைய வந்து அழகாக இருப்பாங்க. அவங்கள வச்சு கூட நல்ல டயலாக் இருக்கும். என்ன எப்பவும் போல் ராஜ ட்ரெஸ் போடாமல் யூனிஃபார்ம் போட்டு போகிற அப்படின்னு கேட்பார். உடனே அவங்க தான் சொன்னாங்க, எல்லோரும் ஒரே மாதிரி உடை போடணும்னு. இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு இருக்கக்கூடாது, திறமை உள்ளவங்க இல்லாதவங்க அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்கிற மாதிரி ஒரு வசனம் வச்சுருப்பாங்க.
இருக்கிறவங்க இல்லாதவங்கிற வித்தியாசமே கிடையாது.
இருக்கு சித்தப்பா. புத்தி இருக்கிறவங்க, புத்தி இல்லாதவங்க.
அவங்க தான் ஸ்ரீதேவி. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த காட்சி. அது மட்டும் இல்லை, பின்னாடி வந்து நாகேஷ் அந்த இதை உளர்ற போது அதை கேட்டுட்டு வந்து சித்தப்பாவாகிய சிவாஜிட்ட இந்த பொண்ணு தான் சொல்லும். அதை சொன்னதை வச்சுட்டு தான் சிவாஜி போய் அந்த உண்மையை கண்டுபிடிப்பார். அப்போவே ஒரு முக்கியமான பாத்திரமாக ஸ்ரீதேவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவ்வளோ பேர் சேர்ந்து ஒன்றை உருவாக்கி கொடுத்தாங்க. இந்த படம் இன்றைக்கும் நம்மை வியக்க வைத்து கொண்டிருக்கிறது. கதை நமக்கு தெரிஞ்ச கதையாக கூட இருக்கலாம், தேவதாஸ் கதையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கதாநாயகனுடைய பாத்திர அமைப்பு எப்படின்னா, செல்வ குடும்பத்தில் பிறந்து தாயன்ப இழந்து தன்னை நேசித்த ஒருத்தருடைய மரணத்தை கண்ணுக்கு எதிராக பார்த்து அதனால் தன்னுடைய மனம் போன போக்கில் வாழ்ந்து இஷ்டப்படி எல்லாரோடையும் இருக்கலாங்கிற அந்த ஒரு நிலைக்கு போய் குடித்து இதுதான் உலகம்னு இருந்தபோது உண்மையான அன்பு கொண்ட ஒரு பெண் வந்து அவரை மீட்டெடுக்கிறதோடு மட்டுமில்லை, அந்த உண்மையான அன்புனால் காதலால் எல்லாவற்றையும் இழக்க சித்தமாக இருக்கக்கூடிய அந்த கதாநாயகன் தன் உயிரையும் விட தயாராக இருக்கிறான். அப்படிங்கிறப்ப அந்த காதல் எத்தனை உன்னதமானது. இதுதான் இந்த படத்தினுடைய பெரிய உயிரோட்டம். படிப்படியாக தன்னுடைய அந்த நடிப்பின் வேறுபாட்டில் நிறைவு செஞ்சிருப்பார் சிவாஜி அவர்கள். குடும்பத்தோடு பார்த்த மகளை இன்றைக்கு படம் இருக்கிறதான்னு கேட்குறோம். இன்றைக்கு இல்லைங்க, என்றைக்குமே வசந்தமாளிகை போன்ற படங்கள் குடும்பத்தோடு பார்த்து மகிழக்கூடிய அருமையான படங்கள் தான், வெற்றி படங்கள் தான். தமிழ் திரை உலகில் ஒரு மைல்கல் என்றால் அது வசந்தமாளிகை தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandan அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.